எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டிங்க பவர் ப்ரோ சீரிஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி டபுள் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸுடையும் உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோவை முழுசாக பார்த்துக்கலாங்க. வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் ஐம்பது ஐம்பது டி ஜாண்டியரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. P T O five forty five forty இன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருங்க. சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது. ஹெச்பி பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி வண்டிங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் இன்ஜினுங்க, டர்போ கிடையாது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு company fitted bumper hook bed available இருக்குங்க. டாப் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கியர்பாக்ஸு தெளிவாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு பதினாலு சைஸ் டயருங்க. ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டிராக்டரு, காரு எல்லாமே கொடுத்து நம்ம சேனலை சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பட்டுக்கோட்டையில் இருக்க இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. மேலும் இது போல இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.